வணக்கம். SATHYA MITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஸ்மார்ட் ஷாப்பிங் இன்று நாடு முழுவதும் பழகி பெருகி வரும் வேளையில் மக்களின் கண் துடைப்பு என்பதை மறந்து நாம் அனைவரும் இந்த அவசர உலகில் அன்றாட வாழ்வில் கண்ணுக்கு தெரிந்தும் அதன் பிடியில் சிக்கி தவிக்கும் பரிதாப நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். ரிலையன்ஸ் நிறுவனம் மற்ற நிறுவனங்களுக்கு போட்டியாக பல்வேறு துறைகளில் தனது வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டு இன்று உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் வகிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நம்மில் பலர் debit card, U P I payment option, online வர்த்தகம் போன்றவற்றை பயன்படுத்தி அவசர கதியில் பணத்தை ரிலையன்ஸ் போன்ற பல முன்னணி நிறுவனங்களுக்கு பணத்தை பறக்க விடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளோம். அந்த வகையில் சென்னை கொளத்தூர் ரெட்ஹில்ஸ் ரோட்டில் செயல்பட்டு வரும் ரிலையன்ஸ் தள்ளுபடி தள்ளுபடி என்று கூவி கூவி கடை உள்ளே வரவைத்து நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் பொருளை ரூபாய் இருநூற்று தொண்ணூத்தி நான்கு விலைப்பட்டியல் வைத்து பணம் கொடுக்கும் போது ரூபாய் முன்னூத்தி எட்டு வாங்கப்படுகிறது. ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் கொளத்தூர் கிளை வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் அதிரடி சலுகை பதாகைகளை கடைகளில் வைத்து அந்த பொருளை வாங்க வைத்து இறுதியில் முழு விலைக்கே பொருட்களை விற்கவும் செய்கின்றனர். இதனை மேற்சொன்னபடி கண்டும் காணாமல் போக முற்படாத ஒரு வாடிக்கையாளர் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு கடையின் விற்பனை பிரதிநிதியிடம் சரமாரியாக கேள்வி கேட்ட பின்பு கடையின் ஊழியர் ஒருவர் நீங்கள் மட்டும் தள்ளுபடி விலையில் எடுத்துச் செல்லுங்கள் என முடிவு செய்து கேள்விக்கு பதிலளிக்க முடியாமல் தப்பித்துக் கொள்கிறார். இதுபோன்று கேள்வி கேட்காமல் இருப்பவர்களின் பணத்தை கொண்டுதான் இன்று பல நிறுவனங்கள் முன்னுக்கு வந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இனியும் ஏமாறாதீர்கள், சிந்தியுங்கள். SATHYA MITHRAN சிறப்பு செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன்.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு ஸ்கேன் ஒரு இஎன் நம்பர் அனுப்புகிறேன். அது என்ன ப்ரைஸ், என்னென்ன எம்ஆர்பி இதில் வருதுன்னு காட்டுங்க. பாக்ஸில் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்கள், அப்படியே பாருங்களேன்.
இது கூட ஸ்கேன் பண்ணால் இதே ரேட் தான் வருது. த்ரீ not eight தான் வருது. இந்த நம்பர் போட்டு பார்த்தா அந்த நம்பர் தான் வருது.
எனக்கு இந்த ஸ்மார்ட் டூ நைன்டி நைனுக்கு எனக்கு கொடுத்தோம்.
இல்லை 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 ஆக்சுவலி நான் அதுக்கு நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தர மாட்டேன்னு சொல்ல ஒரே நிமிஷம் இருங்க.
அது அது ஆக்சுவலி நீங்க விலை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எனக்கு வேணாம் எனக்கு.
நான் ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகிக்கிறத நான் செக் பண்ணி விட்டுறேன். என்ன ப்ரைஸ் வாங்க வருது? த்ரீ நைன் எம்ஆர்பியை செலக்ட் பண்ணு.
Three forty forty nine.